அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நிறைய பேர் கேட்டிருந்த ஒரு கேள்வி, இஸ்திக்ஃபார் செய்வது போல கனவு கண்டா என்ன விளக்கம் என்று. இன்ஷா அல்லாஹ் அந்த விஷயங்களை பார்க்கலாம். ஒரு மனிதன் இஸ்திக்ஃபார் செய்வது போல் கனவு கண்டா அவருடைய ரிஸ்க், வாழ்வாதாரம் விசாலமாகும், அதிகரிக்கும், நீடிக்கும் என்பதின் அடையாளமாகும். அடுத்தது, தொழுகை அல்லாத நேரத்தில் இஸ்திக்ஃபார் செய்வது போல் ஒரு மனுஷன் கனவு கண்டா அவருடைய வாழ்நாள் அதிகரிக்கும், வாழ்நாள் நீளமாகும் என்பதின் அடையாளமாகும். அல்லது அவருக்கு ரப்பு இடத்திலிருந்து ஒரு உதவி கிடைக்கும். இல்லாட்டி அவருக்கு வரக்கூடிய பலாய் முசீபத்துகள், சோதனைகள் இதெல்லாம் நீங்கி பேத்திடும் என்பதை குறிக்குது. அடுத்தது, அல்லாஹ் இடத்தில் ஒருவர் மன்றாடி இஸ்திக்ஃபார் செய்து பாவ மன்னிப்பு கேட்பது போல கனவு காண்றாரு. இப்படி கண்டா அவருக்கு செல்வம் கிடைக்கலாம், ரப்பு இடத்திலிருந்து செல்வ சூழ்நிலை ஏற்படும். இல்லாட்டி அவருக்கு குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருந்தாண்டா அவருக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அவருக்கு தோட்டங்கள், இப்படி சொத்துக்களால ரிஸ்க் தான், ரப்பு இடத்தில் நல்ல ஒரு ரஹ்மத்து கிடைக்கும் என்பதின் அடையாளமாகும். அடுத்தது, ஒருவர் இஸ்திக்ஃபார் செய்யாம மௌனமா இருப்பது போல கண்டா இவர் வந்து யார் தெரியுமா? முனாஃபிக் என்பதை குறிக்குது. இந்த கனவுக்கு விளக்கம் வந்து அவர் முனாஃபிக், நயவஞ்சகக்காரரு. அடுத்தது, ஒரு பெண் கனவு காண்றா, அவக்கு சொல்லப்படுது, நீ இஸ்திக்ஃபார் செய், நீ பாவ மன்னிப்பு தேடு, நீ பாவ மன்னிப்பு தேடுன்னு சொல்லப்படுது. இப்படி சொன்னா அந்த பெண்மணி வந்து ஒரு பாவியான ஒரு பெண்மணி. அப்படி என்றா விபச்சாரம் செய்யக்கூடிய ஒரு பெண்மணி, விபச்சாரம் செய்த ஒரு பெண்மணி. அடுத்தது, ஒருவர் கனவு காண்றாரு, ஒருவர் கனவு காண்றாரு எப்படி என்றா, தொழுகை முடிந்ததுக்கு பின்னால் கிப்லாவை முன்னோக்கி இஸ்திக்ஃபார் செய்வது போல கண்டா அவருடைய துஆ ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்பதின் அடையாளமாகும். அவர் ரப்பு இடத்துல ரகசியமாக அவர் பிரார்த்தனை செஞ்சிருப்பாரு, அந்த துஆ ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்பது அடையாளமாகும். அடுத்தது, இவர் தொழுகை முடிந்ததுக்கு பின்னுக்கால கிப்லாவை முன்னோக்காம வேற திசை ஒன்றிலிருந்து இஸ்திக்ஃபார் செய்வது போல இவர் காண்றாரு. இப்படி கண்டா அவருடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படும். அடுத்தது, இவர் பாவத்தை விட்டும் மீண்டு விட்டாரு.
தௌபாவின் பக்கம் அவர் மீண்டு விட்டார் என்பதன் அர்த்தமாகும். இதுதான் குறிக்குது. அடுத்தது இந்த விஷயங்கள் எந்த கிதாபிலிருந்து எடுக்கப்படுதுண்டா தஃப்சீருல் அஹ்லாம் என்று சொல்லப்படக்கூடிய கிதாபிலிருந்து. இது யாரு சொல்றாங்கண்டா இப்னு சீரின் ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். கட்டாயமாக கனவு விளக்கங்கள் தெரிஞ்சு கொள்ள வேணுமெண்டா கமெண்ட்ல சொல்லி போங்க.